சவுடாலு மண்டக்கணா. அப்ப ஒட்டக்குத்தரை பார்த்தாரு, இன்னையோட உன் கிருத்திரத்தை உடுக்கல, என் பேரை மாத்திக்கிறேன், எங்க வர வாங்க என்று கம்பரை அழைக்க கம்பர் வர்றார். நீ ஏமா வர்ற? கம்பர் அழைக்கின்றார். ஒட்டக்குதிரை பார்த்து வந்து ராமாயணத்தில் எழுதுப்பான். போன கிரண்ட காலை ஒடிச்சு போடுவேன், மரியாதை இங்க வந்துரு வாங்க என்று கம்பர் ஒட்டக்குத்து. நீ போமா, போய் நீ பாக்குற வேலையை பாருமா.
பேசுவேன்.
அந்த தைரியம் இருக்கணும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, சுவாமி தாங்களாம அடாவடியா பேசக்கூடியவர்கள், அப்படி பேசாதீர்கள் சுவாமி. என்ன 1989 வந்த மாதிரி. ஆனா அப்படி இல்லாம அந்த நம்பிக்கையை வாழ்த்துகின்றேன். நீங்க எப்படி பேசுறீங்களோ அப்படியான வசனம் திருப்பி என்கிட்ட இருந்து கிடைக்கும். பேசுன அப்படியெல்லாம் நீ நான் அடாவடியா பேசி நீ பதிலுக்கு அடாவடியா பேசுன மண்டே ரெண்டா புலந்துருவேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? தர்க்க சபை. ஏன்னா இங்க ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு இருக்கா?
இல்ல
மூத்தவங்க இளையவங்கன்னு பாகுபாடு இருக்கா?
இல்லங்க சுவாமி.
இல்ல உயரம் குட்டைன்னு இருக்கா? எதுவும் கிடையாது. இங்கே அறிவுக்கும்
குட்டைன்னு நெட்டைன்னு இருக்கான்னு சொல்லுங்க. அது என்ன குட்டைன்னு இருக்கான்னு மட்டும் சொல்றாங்க? குட்டையை பத்தி குட்டைன்னு இருக்கான்னு மட்டும் சொல்றாங்க.
எப்படிமா
குட்டை நெட்டைன்னு சொல்லுங்க.
சத்தமா சொன்னேன், குட்டை குட்டை நட்டன் எதுவும் கிடையாது, கணக்கு இல்லையில. ஏன் நீ என் பெண் எந்த அளவு உயரமா இருக்கணையோ அந்த உயரத்துல நீ இருக்க.
இல்ல
ஒரு ஆண் எந்த அளவு, இதுல என்ன பஞ்சாயத்தே கிடையாது.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன 3 அடியில் அகத்தியர் மாதிரி வந்து நிக்கிற?
என்னது?
என்ன திடீர்னு இப்ப கோவம் கொப்பளிக்குது, என்ன காரணம்?
இல்ல உங்ககிட்ட போய் நான் கோவப்படுவேனா?
இல்ல கோவம் தான், படு படு, உன்னை வேணாம் சொல்லவே மாட்டேன்.
சொல்லுங்க பாப்பா. இங்க பாருங்க, நீங்க
ஆனா அந்த கோபத்தில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும். இப்ப சொன்ன பாத்தியா சாமி, நீங்க அடாவடியா பேசுனீங்கன்னா நான் அதையும் பேச தயாரா இருக்கேன், பேசு. அதுதான் தர்க்க சபைக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு சிறப்பானதாக இருக்க வேண்டும். நீ அடாவடியா பேசுறதோ திமிரா பேசுறதோ எனக்கு பஞ்சாயத்தே கிடையாது. ஆனா அந்த அடாவடியிலும் ஒரு விவரம் ஒரு அறிவு இருக்க வேண்டும். அந்த அறிவு விவரம் இல்லாம சும்மா ஆய் ஓயின்னு கத்தி யாருக்காவது எந்த பிரயோஜனமா இருக்கா?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இம்பிட்டு பேச்சு நீங்க பேசுறீங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
இல்லம்மா, நீ இதுக்கப்புறம் நீ எப்படி வேணா பேசலாம்ன்றதுக்கு உனக்கு அங்கீகாரம் தான் கொடுக்கறத தவிர.
சரி.
சரி, களத்துல குதிச்சிருவோம். ராமாயணம் படிச்சிருக்கியா?
என்னது?
ராமாயணம்.
இருங்க, நீங்க பேசுறத பொறுத்து தான் நான் பேச முடியும் இல்லையா? நீங்க அடாவடியா சண்டை போடுற மாதிரி இல்ல வேற மாதிரி ஏதாவது பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நானும் என்னுடைய சட்டம் ஜவுடால நானும் பேசத்தான் செய்வேன், உங்க பொட்டி நொறுக்கி போடுவேன் அப்படின்னு நானும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க எனக்கு அப்பே மாதிரி, நான் உங்களுக்கு மக மாதிரி. அப்படி நான் போய் சொல்லுவேனா?
இல்ல
நீங்க பேசுறத பொறுத்து நானும் பேசுவேன்.
இல்ல வள்ளி நாயகம், எனக்கு இந்த வசனம் புரியல.
சொல்லுங்க நாரத மகரிஷிய.
இவ்வளவு நேரம் 1.5 மணி நேரமா இதைத்தான் நான் சொல்றேன். ஏமா நான் அடாவடியா பேசுறேன், நீயும் பேசுமான்னு வேணாம்னு சொல்லவே மாட்டேன்.
அதத்தான் நானும் சொல்றேன். என்னுடைய விருப்பம், என்னுடைய இஷ்டம், நான் எப்படி வேணாலும் பேசுவேங்கிறேன்.
தாராளமாக. ஏன்னா விவரத்துல குதிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதிகாசம் மொத்தம் எத்தனை?
இரண்டு
2ஆ 3ஆ?
இரண்டு
3 இல்ல, அரங்கேற்றம் செய்யப்பட்டது 2 தான், மாற்று கருத்து இல்ல.
இரு.
ஆனா இதிகாசம்னு வகைப்படுத்தி இருக்கிற வேதவியாசர் எத்தனை வகைப்படுத்தி இருக்கிறார்?
ராமாயண மகாபாரதம்.
இன்னொன்னு வகைப்படுத்தினார். ஆனா அது அரங்கேற்றமாக மேடை ஏறவில்லை. ஏன் தெரியுமா? அவருக்கு
அப்ப மேடை ஏறாததை நான் சொல்ல முடியுமா மேடையில நின்னு?
மேடை ஏறாத சொல்ல முடியுமான்னு கேக்குறியா?
ஆமா,
நீ சொல்றது நியாயம் தான். இப்ப புராணம் எத்தனைனா எத்தனைன்னு சொல்லுவ,
18 புராணங்கள்னு சொல்லுவேன், மாற மாட்டேன்.
பேச்சு மாற மாட்டேல. சரி, 18 புராணத்துல கடைசியாவது புராணம் என்ன தெரியுமா? கந்த புராணம். 18 புராணத்துல கந்த புராணத்தை எழுதியாச்சா? இல்ல உன்னிட்ட தான் கேட்கிறேன்.
இன்னும் எழுத ஆரம்பிக்கல.
அப்ப அது மேடை ஏறல. அப்ப அதை மட்டும் சேர்த்து எப்படி நீ 18ன்னா?
நேரில் புராணம்னானே 18 தானே சொல்லுவோம்.
இல்ல கந்த புராணம் என்ன மேடை ஏறல?
ஆமா
அப்புறம் எப்படி அதை 18? ஓஹோ, தங்கச்சி என்ன பண்ணது என்ன பேசுதுன்னு ஒட்டு கேட்டு வெளியில.
சரி.
ஓஹோ,
இப்ப இங்க நடந்துகிட்டு இருக்கே, என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இல்ல அதைத்தான் நான் சொல்றேன்.
இப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? கந்த புராணம் நடந்து கொண்டு இருக்கிறது. நடந்துகிட்டு இருக்கா இல்லையா?
இல்ல நடந்துகிட்டு இருக்கு. இல்ல இந்த வாய் என்ன சொன்ன, மேடை ஏறாதது எப்படி சாமி சொல்ல முடியும்? நீ நியாயம் பேசுனே.
அதான் நான் சொல்றேன், நான் எப்படி வேணாலும் பேசுவேன் நான் சொல்லிட்டேன்.
அப்ப எப்படி வேணா பேசுற ஆளு மூணாவது எழுதப்படாத இதிகாசம் அதை சொன்னாத்த என்ன குறைஞ்சு போய் போறியா?
ஏன் அப்படி நீங்க கேட்டு நான் சொல்லணும், நான் சொல்லணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
இங்க பாரு, நீ வண்டகன மண்ணு நான் உன்னை வேணாங்கல. ஆனா நீ பேசுறது சட்டம்னு பேசாத, ரொம்ப தப்பு.
எதுக்கு நீங்க இவ்வளவு கத்தி பேசுறீங்க?
வேணாம்ன்றியா? பொண்ணாம பார்க்க வந்திருக்கேன். எனக்கு இந்த வள்ளி உண்மையை வெளிப்படைய சொல்லவா?
சொல்லுங்க.
எனக்கு அந்த வள்ளிகளெல்லாம் உள்ள பார்த்தா ஒன்னும் அவ்வளவா தோணாது.
சரி,
தங்கச்சி நான் தங்கச்சி மாதிரி தங்கச்சி, அக்கா அக்கா. ஆனா வெளியில வந்து அது முகரில் பார்த்தாவே அவ்வளவு கடுப்பா வருது வள்ளி நாயகம். அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. கீரிக்கு பாம்புக்கு ஏன் சண்டைனா அதுக்கு என்ன புராண சரித்திரமா இருக்கு? இல்ல. எலிக்கு பூனைக்கு ஏன் சண்டைனா அது மாதிரி இது வந்து இயற்கை. அதனால உங்களை பார்த்தாவே எனக்கு பிடிக்க போறது.
நானும் ஒரு விஷயம் சொல்லவா?
தாராளமா.
உங்களை உள்ளுக்க பார்க்கும் பொழுது, இயல்பா பார்க்கும் பொழுது அண்ணே அப்படின்னு பாசமா அன்பா பேசணும்னு தோணுது. ஆனா மண்டையில கொண்டைய வச்சுக்கிட்டு கையில கட்டைய வச்சுக்கிட்டு வீணையும் மாட்டிக்கிட்டு கொட்டையும் வச்சுக்கிட்டு வர்றீங்களே, அப்பதான் எனக்கு அப்படி இருக்கு. எனக்கு
உன்னை யாருமா அதெல்லாம் பார்க்க சொன்னா? உன்னை யாரும் அதை பார்க்க சொன்னா?
கண்ணு இருந்தா தெரியத்தானே செய்யுது. அப்புறம்
சரி, பிரச்சனை விடு. அப்ப எழுதப்படாத கந்த புராணத்தை நீ சொல்லுவேன், எழுதப்படாத சிவரகசியத்தை சொல்ல மாட்டேன். உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம்.
சொல்ல முடியாத கூட வச்சுக்கோங்க.
இப்ப கந்த புராணத்தை ஏன் சொல்றேன்னு கேட்கிறேன். அதென்ன எழுதவே இல்லையே.
அது என்னுடைய சொந்த புராணம், அதனால கந்த புராணத்தை பத்தி நான் பேசுறேன்னு கூட வச்சுக்கோங்க.
அது ஏன் சொந்த புராணமா?
ஏன்னா கந்தன் எனக்கு சொந்தமானவர் இல்லையா? கந்தனுக்காக தானே நான் காவல் புரிவதற்காக வந்திருக்கேன்.
சரி, கந்த புராணத்துல நீ எப்படி இடம் பெற? யாரை திருமணம் செய்ததால் நீ இடம் பெற சொல்லிருவியா?
என்னது அத சொன்னோம்னா கதையை முடிச்சு போயிரு, சொல்ல மாட்டானே.
யாரை திருமணம் தெரியுதுல சொன்னாக்க ஏடா ரவுடி பொம்பளையா இருக்கும்ல, வரிஞ்சு கட்டிட்டு வருது.
கதையே முடிச்சு போயிரு, சொல்ல மாட்டானே.
தெரிஞ்சு இந்த வள்ளியா கூட சொன்னா ரவுடியை கூட வந்து விட்டுருக்கீங்க, வரிஞ்சு கட்டிட்டு வர்ற. சரி, அவ்வளவு தைரியம் இருக்காது சொல்ல வேண்டியதானே? ஏங்க நான் இன்னார கலை நீ சொல்ல முடியாதுல, நான் சொல்லுவேன். ஓ குலக்கடவுள் யாரு?
முருகனாகப்பட்டவர்
அவன் தான் அவன் புருஷன். நான் சொல்லுவேன். ஏன்னா என் கதாபாத்திரம் நான் போட்டு உடைப்பேன். நீ உடைச்சீன்னா மொத்தமும் உடஞ்சு போயிடும். சரி, அதை விட்டு, அது என் பஞ்சாயத்து கிடையாது. இப்ப எழுதப்பட்டது ரெண்டு இதிகாசம், ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன்.
என்னென்ன
ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
இதுல மூத்தது எது, இளையது எது?
ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
இதை கூட சில பேர் தெரியலமா எது மூத்தது எது இளையதுன்னு. வயசுல மூத்ததுன்னா முதல் யுகம் கிரேதா, திரேதா, துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகம்.
ஆமா,
இதுல திரேதாயுகத்தில் நடந்தது ராமாயணம். அப்ப மூத்தது ராமாயணம் தான். யார் எழுதுனா?
தமிழாக்க மொழியிலையா இல்ல சமஸ்கிருத மொழியிலையா?
ரொம்ப நக்கீரர் பேத்தி இந்த அம்மா தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும்.
ஆமா, நாங்க நற்கிறார் பேத்தி, நீங்க அப்படி ஔவையாருக்கு ஆப்ப கொடுத்தவர் நீங்க.
ஆமா, கேட்டா ஒண்ணு தமிழ்ல சொல்லு, இல்ல சமஸ்கிருதம் சொல்லு. தமிழ்லயா சமஸ்கிருத வினயம் பண்றியோ?
நான் கேட்கத்தான் செய்வேன், தமிழ்லையா சமஸ்கிருதத்திலையா அப்படின்னு.
சரி, சமஸ்கிருதத்துல,
கம்பராகப்பட்டவர் எழுதினார்.
சமஸ்கிருதத்திலயா?
பரவாயில்லையே, இல்ல
அடா அப்பா, ஐயோ இவ்வளவுலாம் சமாளிக்க வேணாம்.
நல்ல கவனமா இருக்கீங்களான்னு சொல்ல வந்தேன்.
சரி, தமிழ்லே சொல்லு. தமிழ்ல யார் எழுதுனா?
தமிழ்ல யார் எழுதினா அப்படின்னா கம்பராகப்பட்டவர் எழுதினார்.
நல்லா யோசிச்சு சொல்லு.
கம்பராகப்பட்டவர் எழுதினார்.
நல்லா யோசிச்சு சொல்லுமா.
கம்பராகப்பட்டவர் எழுதினார்.
யோசிச்சு நீ கம்பரம் சொல்லுவியா
தமிழாக்க மொழியிலே ராமாயணத்தை எழுதியவர் கம்பராகப்பட்டவர்.
அப்படின்னு?
சமஸ்கிருத மொழியிலே எழுதியவர் வால்மீகி. வேற யாரும் வந்து எழுதினாங்களா?
அந்த சமஸ்கிருதத்தை விட்டு நான் அதெல்லாம் கேட்கல.
சரி,
தமிழாக்கம் செய்தது முதல்ல கம்பர் தானா?
கிடையாது.
ஏமா இதை கேட்டுக்கிட்டு இருக்க, மறுபடியும் இப்ப கிடையாதுன்ற?
சொன்னாதான் நான் கேட்க முடியும்.
ஏன் இப்ப கிடையாதுன்னு? அப்ப கம்பர்னு ஏன் இப்ப கிடையாதுன்ற?
இல்ல, ஆமா, ஒட்டக்குத்தர் எழுதினார்.
ஏன்?
ஆனா ஒட்டக்குத்தர் எழுதியது அரங்கேற்றம் பண்ண முடிஞ்சா?
அது உனக்கு அறிவெல்லாம் நிறைய ஆண்டவன் கொடுத்திருக்கேன். இந்த அந்த இடையில அந்த திமிரு வந்து இடையில நின்றுக்கிறது.
தூண்டுகோல் வேணும் இல்லையா?
இந்த ஒட்டக்கூத்து எழுதுனான்னு தெரியுதுல்ல.
ஆமா,
ஏன்னா முதல் முதலில் ராமாயணத்தை எழுதியது கம்பர் இல்ல, ஒட்டக்கூத்தர் தான். கம்பர் முதல் முதல்ல பாடிய கவி என்ன தெரியுமா? ராமாயணத்தை எழுதாம எழுதிதான் பொய் சொல்லிதான் முதன் முதலாக கம்பர் கவி பாடுகின்றார். எப்படி ராமாயணத்தை எழுத சொல்றேன்? சோழ மண்ணே கம்பரே வாங்க, ஒட்டக்கூத்தரே வாங்க, ராமாயணத்தை தமிழாக்கம் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அப்ப ஒட்டக்கூத்தர் என்ன நினைச்சாரு? என்னடா எப்ப பார்த்தாலும் கம்பனை ஜெயிக்கிறான், இன்னைக்கு இவனை நம்ம ஜெயிக்கிறோம் என்று எண்ணிய ஒட்டக்கூத்தர் சர சர சரன்னு எழுத ஆரம்பிச்சிட்டார். எழுதினாரா? ஆனா கம்பர் எழுதினாரா? எழுதல. திமிரு, உடம்பு முழுக்க திமிரு, நிக்கிற தோரணை, பாக்குற பார்வை, மண்டக்கணா அப்படியே உச்சியில கிருன்னு ஏறிக்கிச்சு உனக்கு என்று கம்பரை பார்த்து ஒட்ட கதை நான் சொல்ல நீ சொல்றியா?
யார சொல்றீங்க?
நான் தானே சொல்றேன்.
இல்ல நீங்க தான். ஆமா, சரி சொல்லுங்க.
ஏன் இடையில புகுற? கிருத்துருவான் அப்படின்னு மறுகிற, அங்கிட்டு போக இங்கிட்டு வர, அங்கிட்டு போக இங்கிட்டு வர, ஏன் மறுகிற? ஒரு இடத்துல உட்காந்து ராமாயணத்தை எழுதுப்பா என்று ஒட்ட குத் நீ ஏமா இடையில உள்ள வர்ற?
என்னங்க அப்ப நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அப்ப நான் பக்கத்துல கேட்க வேணாமா?
கதையிலே கம்பர்
சரி நீங்க சொல்லுங்க, நான் எதுவும் பறவைகள் வரதான்னு பாக்குறேன். நீங்க இல்ல, நீங்க சொல்லுங்க.
இங்கே இங்கே நில். சரி இல்ல இங்கே ஏன் அங்கங்க ஏன் மறுகிற, நில்லு என்று கம்பனை பார்த்து ஒட்ட கதையில கேட்க கம்பர் என்ன சொல்றாரு? என் அறிவுக்கு நான் போய் எழுதுறதா? சவுடாலு மண்டக்கணா. அப்ப ஒட்டக்குத்தரை பார்த்தாரு, இன்னையோட உன் கிருத்திரத்தை உடுக்கல, என் பேரை மாத்திக்கிறேன். எங்க போற?
வாங்க என்று கம்பரை அழைக்க கம்பர் வர்றார். நீ ஏமா வர்ற? கம்பர் அழைக்கின்றார். ஒட்டக்கூத்தரை பார்த்து வந்து ராமாயணத்தை எழுதுப்பான். போன கிரண்ட காலை ஒடிச்சு போடுவேன், மரியாதை இங்க வந்துரு, வாங்க என்று கம்பர் ஒட்டக்கூத்து. நீ போமா, போய் நீ பாக்குற வேலையை பாருமா. கம்பர் அழைக்கின்றார் ஒட்டக்கூத்தரை. இவர் எழுதிட்டாரு, ஆனா கம்பர் எழுதல. சோழவனை கூப்பிட்டேன், பாப்பா ராமாயணத்தை எழுத சொன்னனே எழுதிட்டீங்களா? இன்னும் முழுசு எழுதலைங்க. எது வரைக்கும் எழுதியிருக்க? கடல் கான் படலம் கண்டேன். ஒட்டக்கூத்து சொல்றார். சரி நீ போ, நீ வா கம்பரே, நீங்க எது வரைக்கும் எழுதிருக்கீங்க? ஆட என்னங்க, இவர் கடலை பார்த்து எழுதுகிறார். ஆனால் நான் அதை தாண்டி கரை கான் படலம் கண்டேன்னு இவர் பொய் சொன்னாரா இல்லையா? ஒட்டக்கூத்தப்படுத்துறார். ஏன்டா டேய், ராவு பகல் தூங்காம எழுதியே என்னால இவ்வளவு தான்டா எழுத முடிஞ்சு, ஆனா நீ எழுதவே இல்லை, எழுதிதான் பொய்யா நான் சொல்ற என்று சொல்லி கம்பரே கடலை தாண்டியதற்கு சாட்சியாக ஒரு கவி பாடுங்கன்னு சொல்ல. இவர் கம்பர் தான் நினைச்சதை ஒரு கவி பாடுவார்ல. கம்பர் ராமாயணத்தை எழுதாமையே எழுதியதாக சொல்லி பொய்யாக ஒரு கவியை பாடுகின்றார். குமிதனட்ட குலவரி கூத்தரில் திமிதமிட்டு திரையும் திரைகடல் திமிதமோர் புகவானவர் துள்ளினார் அமுதம் இனுமெனும் ஆசையால். கவியை பாடினார் இல்லையா? துமின்னு வார்த்தை தமிழ்லே இல்ல, நீ எப்படா பாடுன? பஞ்சாயத்து வைக்க. அங்கே சரஸ்வதி தயிர் கடுகளை பெண்ணாக துமி என்ற வார்த்தைக்கு துளி என்ற அர்த்தத்தை கொடுத்தாள். இப்ப தான் எழுதிய ராமாயணத்தை தான் அவமானப்பட்டதால கிழிச்சு போட்டுட்டாரு ஒட்டக்கூத்தர். அதான் படிச்சவன் பாட்டை கொடுத்தான், எழுதியவன் ஏட்டை கிழித்தான். அதன் பிறகு கம்பர் மனம் இறங்கி செய்த தவறுக்கு பிராயச்சிதமா தான் எழுதிய ராமாயணத்துல ஒட்டக்கூத்தர் எழுதிய உத்தரகாண்டத்தை சேர்த்து கொடுத்தார் ராமாயணத்தை எழுதுவதற்காக. இது ராமாயணம் உருவான கதை. இப்ப ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணது எங்க தெரியுமா?
சோழ நாட்டுல
சோழ நாடு தான். சோழ நாடுன்னா சோழ நாட்டுல ஊருக்கு பேர் இல்லையா?
இருக்கு.
என்ன ஊரு?
ஏன் நீங்க பெரிய வாத்தியார், நான் உங்களுக்கு மாணவி, பாடம் நடத்த போறீங்களா?
என் கேள்விக்கு பதில் சொல்ல ஒத்துக்கிட்டு தான் நீங்க நின்றுருக்க. திருப்பி நீ கேளு, நான் உன்னை வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
ஒத்துக்கிட்டு தான்.
நீ என்ன பால் வெட்டி டீச்சரா உன்னை நான் கேட்பனா? கேட்க மாட்டேன். கேளு கேளு, உனக்கு பதில் சொல்றது நான் வந்திருக்கேன். அரங்கேற்றம் செய்தது ஸ்ரீரங்கத்துல, இது எல்லாருக்கும் தெரியும், அது எனக்கு பஞ்சாயத்தே கிடையாது. ஆனால் கம்பர் முதன் முதல்ல அரங்கேற்றம் பண்ண சென்றது ஸ்ரீரங்கத்துக்கு அல்ல. முதன் முதலாக சென்றது ஒரு ஊருக்கு. என்ன ஊர் நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும். ஊருக்கு போறாரு அரங்கேற்றம் செய்வதற்காக. மேடை தயாராயிருச்சு, இது மாதிரி பெரிய மேடை. அங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் மத்தியில கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணணும் கம்பர். ஆனால் அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்க. என்ன அசம்பாவிதம்? ஒரு சின்ன பையன் பாம்பு கடிச்சு செத்து போயிட்டான். பாம்பு கடித்து இறந்த அந்த சிறுவனை மீட்பதற்காக, உயிர் மீட்பதற்காக கம்பர் 3 கவிகளை பாடி அந்த ஏழை சிறுவனை காப்பாற்றிய பிறகுதான் அவரெல்லாம் சேர்ந்து திருவரங்கத்துல அரங்கேற்றம் பண்ணி வச்சா கம்பராமாயணத்தை. இதுதான் கம்பராமாயணம் தோன்றிய கதை. நான் அதை ஒன்றை கேட்க போறதில்லை. முதல்ல எந்த ஊருக்கு போனார்? அங்கே பாம்பு கடித்து இறந்த சிறுவனை 3 கவிபாடி பிழைக்க வச்சார்ல, என்ன கவிபாடி பிழைக்க வைத்தார் கம்பர்? இல்ல இதை கேட்டாலும் ஏன் கேட்கறீங்க அப்படி கேட்க போறியா?
ஆகாவா? யாரு பாது? யாருன்னு தெரியல.
ஏன் தெரிஞ்சு என்ன போற?
உங்களுக்கு ஆதரவு எங்கேயோ இருக்கு.
சம்பளத்தை பாதியை கொடுக்க போறியா?
என்னது?
இல்ல ஆகான்னு சொன்னது இருக்கு.
நாங்க பதில சொல்லிட்டா மட்டும் நீங்க எப்படி நீங்க உங்க சம்பளத்தை பாதியா கொடுத்துருவீங்களா?
அதுக்கு தான் நீ வந்திருக்க. நான் 5000 வாங்குறது அதுதான், நீ 5500 வாங்குறது அதுக்கு தான்.
ஆமா, எல்லாம் அதுக்கு தானே.
இருக்குல்ல?
எல்லாம் அதுக்குள்ளதான்,
என் கேள்வி தவறான கேள்வியா?
எல்லாம் அதுக்குள்ளதாங்க.
இவங்க வாட்டுக்கு 6000 7000ன்றாங்களே. என் மாமன் அவர் போட்டுக்க செயினை வித்தாச்சு என் சம்பளம் கொடுப்பார். உன் வேலையை பாருமா.
ஆகையால நான் வந்திருப்பதின் காவல் நோக்கம், தாங்கள் வந்திருப்பதின் வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏற்கனவே சொல்லிட்டேன், முருகன் தான் உன் புருஷன். இதுக்கப்புறம் கதை நடத்துறது வேலையே இல்லை. என் கேள்வி பதில் சொல்.
முருகன் தான் எனக்கு புருஷனா? முருகன் எனக்கு புருஷன் எப்படி நீங்க சொல்லலாம்?
கதையை நடத்தியாச்சு வள்ளி நாயகம், நீங்க பின்வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ முருகனை கட்டு கட்டாம போ, அது உன் சௌரியம். இப்ப அந்த இடத்துக்கு நான் வரல. கம்பர் முதல்ல எங்கே சென்றார்? ஏன் அரங்கேற்றம் பண்ண விடலனா, பாம்பு கடித்து சிறுவன் இறந்து விட்டான். 3 கவி பாடி மீட்டார். என்ன 3 கவி சொல்லு? எதை வேணா கேளுங்க. மூத்தது இது, இளையது இது சொன்னையில.
உங்க ஜாமான்றதுக்கு அப்படி ஓயாமலாம் தட்டக்கூடாது, சரியா?
என் ஜாமான நான் 5 தடவை நொறுக்குவேன், இல்ல அள்ளி போட்டு நொறுக்குவேன். என் மாமன் ஜாமான கூட அடிச்சு நொறுக்குவேன். என்னங்க அருமையே அடிச்சு கொடுத்தா எதுக்குன்னு கேட்கறீங்களா? சரி விடுங்க, அது அப்படியே இருந்துட்டு போகுது. 80,000 என்ன கட்ட முடியாது. ஏன் பிரச்சனை நீ ஏன் உனக்கே?
ஆக கேள்வி கேட்டிருக்கேங்க இல்லையா?
ஆமா,
இப்ப நீங்க கேட்டு நான் பதில் சொல்லணும், நான் கேட்டு நீங்க பதில் சொல்லணும். இப்ப வந்த உடனேயே நீங்க கேள்வி கேட்டீங்களே, என்ன காரணம்? ஏன் நான் எதுவும் கேள்வி கேட்டுருவேன் அப்படின்னு முந்திக்கிட்டு கேள்வி கேட்டீங்களா?
இது என்னமா புது பஞ்சாயத்தா இருக்கு? ஏன் அவ்வளவு அறிவு இருக்கான்னு என்ன சுவாமி? ஏன் நீங்க என்ன கேட்ட சட்டமா? ஏன் நான் கேட்க உன்னை என்ன வேணாம் சொல்லியிருக்கே போறது இல்லையே. நீ சொன்ன எதை வேணா கேளுங்க நான் சொல்றேன்னு சொன்னேன், அதுக்காக கேட்டிருக்கேன்.
எதை வேணாலும் கேளுங்க, நான் அவ்வளவு சட்டம் சவுடாலும் நான் சொல்ல கிடையாது.
வேற
கேளுங்க, கேட்ட கேள்விக்கு பதில் தெரிஞ்சா சொல்றேன், தெரியலன்னா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன்.
அப்படிலாம் தெரியலன்ற ஐயா இது இல்ல, இது என்ன பெருமை?
அதை நினைச்சு நீங்க பெருமைப்படணும், சரியா? அதையே நான் திமிரா சொன்னேன்லாம் நினைச்சு பேசக்கூடாது.
இருவா, பெருமை படம் என்ன இருக்கு? உனக்கு தெரியலன்னா அம்மா இதான் பதில். உனக்கு சொல்லிக் கொடுக்க நான் வந்திருக்கேன், வாய்ப்பே கிடையாது. தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா அப்படியே நில்லு.
அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே, அதை சொல்றதுக்கு எந்த ஒரு உரிமையுமே உங்களுக்கு கிடையாது.
உன்னை காப்பாத்தி கொடுக்க நான் வரல, எனக்கு இருக்கு. என் கேள்விக்கு பதில் சொல்றது நீ வந்திருக்க.
என்னுடைய இடம், நான் இருப்பேன், இல்ல போய் காவலை பார்ப்பேன்.
உனக்கு தெரியல ஐயா.
அதை சொல்றதுக்கு நீங்க யாரு முத? உங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது முத, சரியா?
உங்க அண்ணன் வந்தார்ல, கூப்பிட்டார்ல, உங்க அண்ணன் கூப்பிட்டார்ல, யாரு வந்திருக்கா சொன்னாரு?
ஆமா, நாரத மகரிஷி நீங்க வந்திருக்கதா சொன்னாரு.
சொன்ன உடனே அப்படி போக வேண்டியதானே, சந்திக்கணும் வந்துட்டேல.
தர்க்க சபை, இங்க சட்டம் இருக்கு. என் கேள்விக்கு நீ பதில் கூற வேண்டும்.
ஏன் அதையே திருப்பி நான் கேட்கிறேன். என் அண்ணன்ட்ட உன் தங்கச்சிய பார்க்கணும் சந்திக்கணும் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னது யாரு? முத நீங்க தானே?
நான் தான் சொன்னேன்.
நீங்க தானே?
நான் பின்வாங்கலையே.
அப்ப நீங்க சொன்னதுனால தானே நான் வந்தேன். நீங்க சொல்லலைன்னா நான் எதுக்கு வர போறேன்?
இப்ப ஒருவேளை நீ கேள்வி கேட்டு என்னால சொல்ல முடியாது, உன் வேலையை பாரு அப்படி சொன்னா இந்த வார்த்தை நீ கேட்கலாம். நீ 1000 கேள்வி கேளு, நான் சொல்றேன். முதல்ல என் கேள்வி பதில் சொல்லிட்டு நீ 1000 கேள்வி கேளு, உன்னை நான் வேணாம்னு சொல்லலையே. இல்ல அப்படி பதில் தெரியலன்னா சாமி நான் தெரியாம வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படியே மன்னிப்பு மன்னிப்பு கேட்டேன்னா
கேட்டேன்னா
கதை நடத்திக்கலாம். அது காலில் விழுந்து கேட்கணும். வள்ளி நாயகம்
காலில் விழுந்தா சுவாமி. அருமையான ஒரு கேள்வி. இப்ப இந்த கேள்விக்கு நான் பதில சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பதிலுக்கு என்ன பரிசு கொடுப்பீங்க?
பரிசா? நம்ம ஊர்ல பாராட்டு விழா நடத்துவோமா உங்களுக்கு நம்ம ஊர்ல?
ஏன்னா ஒரு போட்டி வைக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
உன்னை நான் கவி கேட்டிருக்கேன். இந்த புராணத்துல கவிக்கு பஞ்சமே இல்லை, எத்தனை லட்சம் கவி இருக்கு. ஏதோ ஒரு 3 கவியை சொருகி சாமி இதைத்தான் இவர் பாடினார் அப்படி சொன்னீங்கன்னா மாட்டிக்குவேன். ஏன்னா இந்த 3 கவி எனக்கும் தெரியும். அதனால அவர் என்ன 3 கவி பாடினாரோ அந்த 3 கவியை நீ பாடினேன்னா தப்புப்ப.
நீ என்ன பண்ணிருக்கணும்? பாம்பு கடிச்சு இறந்து போன குழந்தை உயிர் பிழைக்க வச்சார் இல்லையா கம்பர், அந்த கம்பர்கிட்ட போய் நீங்க கேள்வி கேட்டிருக்கணும்.
ஓ,
3 கவி என்ன கவி இப்ப பாடுனீங்க அப்படி?
1000 வருஷம் செத்து போன கம்பர், அவருக்கு சமாதி எங்க ஊர் பக்கத்துல நாட்டு சோட்டையில இருக்கு. அவர் நோண்டி எடுத்து அந்த அவர்கிட்ட நான் தர்க்கம் பண்ண வந்திருக்கேன். பாலச்சந்திர மாமா கம்பரையா வள்ளியா போட்டார் எனக்கு.
சரிங்க,
யாரையா வள்ளியா போட்டியா? இந்த பிள்ளை தானே. யார் பதில் சொல்லணும்? இந்த பிள்ளை கேட்டா போல என்ன முறைக்கிறிய? உன்னிட்ட தர்க்கம் பண்ண வந்திருக்கேன். என் கேள்விக்கு நீ தான் சொல்லணும், கம்பர் சொல்ல அவசியம் கிடையாது. சரியா சொல்லு.
சரி சரி சொல்றேன் விடுங்க. பெரிய மனுஷன் பாவம், இவ்வளவு சத்தமா பேசுறீங்க. ஆமா ஏதோ
என்ன மாரடைப்பு வந்துரும்ன்றியா? செத்தாலும் மேடையில் சாகணும், அதான் என்னுடைய நோக்கம். அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம், பதில் சொல்லு.
அயல் கம்பராகப்பட்டவர் 3 கவி பாடினாரே, அது என்ன கவி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பாம்பு கடித்து இறந்து போன ஒரு குழந்தை உயிர் பிழைக்க வைக்கிறதுக்காக பாடிய கவி என்ன கவி அப்படின்னா, முதல் கவி ஆழியான் பள்ளினே அவன் கடைந்த வாலிவரையின் மணித்தாம்பே ஊழியான் பூனே புறம் இறத்த பொற்சிலையில் பூட்டுகின்ற நானே அகல நட அப்படின்னு முதல் கவி பாடுறாரு. பாறை சுமர்ந்து படரவே பங்கேற்கண் வீரன் கிடந்திறங்கு மெல்லனையே செஞ்சுடையான் பூணும் ஆபரணமே நஞ்சுடையான் தூர நட அப்படின்னு இரண்டாவது கவி பாடுறாரு. மங்கர் மார்பு நீயாரமே பொங்கும் கலக்கடைந்த பொற்கயிறே திங்களை சிறிய தெய்வதொரு கோலை ஏறிய பாம்பே இறங்கு என்ற இந்த 3 கவியை பாடித்தால் பாம்பு கடித்து இறந்து போன ஒரு குழந்தை உயிர் பிழைக்க வைத்தார் கவி சக்கரவர்த்தி கம்பனாகப்பட்டவன். இதான் நீங்க கேட்ட கவி.
ஓஹோ, டேய் உனக்கு ஏற்கனவே அதான் சொன்னேன் அம்மா, பதில் தெரியலன்னா பிரச்சனை இல்லை, கதை நடத்திக்கலாம்.
என்னது?
ஆனா ஏதோ ஒரு 3 கவியை பாடிட்டு இதைத்தான் கம்பர் பாடினாரு அப்படின்னு மக்களை ஏமாத்தி அந்த அதுல பேரு வாங்குறதுக்கு நாக்கு கூசணும், வெக்கப்படணும். உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? நாக்கு கூசல உனக்கு அப்படின்னா உன்னை திட்டலாம்னு கச்சை கட்டி காத்து கொண்டிருந்தேன். தப்பான கவியை நீ பாடியிருந்த அப்படின்னா. ஆனா அப்படி இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அற்புதமான 3 கவியை பாடியதால் உங்களை மனதார வாழ்த்தி கதையை நடாத்த வேண்டும். புடிங்க அந்த சுதிய. கண்டல் தானமா உனக்கு ஏத்த கனவம்மா. வசனம் இல்லைங்க, பாட்டு.
நீங்க மட்டும் இப்படி வசன மாதிரியே பாட வேண்டியதான்.
என்ன இதுக்கா ஒரு நாரதர் பாடுறேன் சுதியா வைக்காம.
பெரிய சீர்காழி கோவிந்தராஜ இவர் அப்படியே பாட போறாரா?
அந்த அம்மா பெரிய பி சுசீலா, அந்த அம்மா பாடுனா காதுல தேன் வந்து பாஞ்சிரும்.
அப்படியா? நிறுத்துங்க.
வேலையை பாருமா.
கேட்டங்களே கவி, 3 கவியை நான் சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்க? 1000 கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆனால் காலதாமதம் காரியத்திற்கு கேடல்லவா வள்ளி நாயகம்
ஆமா, அப்படியா? அப்ப வந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட மாட்டேன்.
சொல்லி 1.5 மணி நேரம் ஆச்சு.
நீங்க கேட்டீங்களா? நான் சொன்னேன்ல. இப்ப என்னுடைய படி நான் கேட்கணும்.
இருக்கணுமா, அதை பத்தி ஒண்ணும் தப்பு இல்ல. இருந்தாலும் ஈலிசை நாடகம்லாம் என்னுடைய பாடலுக்காக எத்தனையோ ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன இருக்கட்டும்னா யாருமே இல்லாத மாதிரி. என் மாமனாயா கந்தன் தானமா உனக்கு ஏத்த
எப்படி
மாமா
கணம் மாமான்னு ஒரு வாரத்தில் சடன்
அம்மா பிரேக் அங்கே இருக்கு.
குருநாதா.
மாமா
ஏமா ஏன்
இன்னும் கேள்வி கேட்கலப்பா. கேள்வி கேட்கல.
வள்ளி நாயகம் காலதாமதம் காரியத்திற்கு கேடு.
இருங்க நாரத மகரிஷிய, கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களே. அப்ப கேள்வி கேட்கணும் இல்லையா? நானு கேட்கணுமா வேணாமா? அங்கிருந்தே பதில் வந்துருச்சு. 3 மணிக்கு மேல ஆச்சுனால பெண்களுக்கு தாங்க ஆதரவு.
ஸ்ரீரங்க அதுலயும் சோரணையை பத்திய ஸ்ரீரங்கத்துல பரந்தாமன் பள்ளி கொண்ட மாதிரி பாத்துக்கிறேன். நம் என்ன என்ன ஏன் இதை எனக்கு எதிராக நீ திருப்புறீங்கன்னா எவ்வளவு திமிரு இருக்கணும் உனக்கு. சரி, என்ன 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 பிரச்சனை உனக்கு இப்ப?
விஷயத்துக்கு வருவோம். இப்ப நான் களத்துல இறங்குறேன்.
என்ன?
என்கிட்ட கேட்டீங்களே ராமாயணத்துல இருந்து, இப்ப மகாபாரதத்தை எழுதியவர் யாரு?
ஆமா, இப்ப நானும் கேட்கிறேன், தமிழ்லையா சமஸ்கிருதத்திலையா? நீ இப்படித்தான் கேட்ட, நேரடியா பதில் சொல்லல. தமிழ்லையா சமஸ்கிருதத்திலையா? இப்ப நானும் கேட்கிறேன், தமிழ்ல கேட்கிற சமஸ்கிருதத்தை கேட்கிறியா?
சமஸ்கிருதத்துல எழுதியவர் யாரு?
வேதவியாசர் சொல்ல விநாயகர் எழுத.
அப்ப பாண்டவர்கள் கௌரவர்கள் இருக்காங்க இல்லையா?
ஆமா,
பாண்டவர்கள் எத்தனை பேரு?
5.
யார் யாரோ சொல்லுவோம் முதல்ல.
யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். என்ன ஆகுதுன்னா காதுல விழுகலையா உனக்கு?
இல்ல மறுபடியும் சொல்லுங்க.
ஒரு தடவை சொல்ல முடியும்.
நான் மறுபடியும் கேட்பேன், சொல்லுங்க.
அதுக்கு மறுபடியும் சொல்லணும்னா நான் 500 சேர்த்து 5500 வரணும்.
சரி வேணா விடுங்க. கௌரவர்கள் அப்படின்னா யார் யார சொல்லுவோம்?
அது 100 பேரு.
100 பேரு.
துரியோதனன், யசு, துச்சாதன், துச்சகன், துச்சலன், துருமகன், விழுஞ்சிரி, விகர்ணன், சலசனன், சுலசனன், துந்த, அது இந்த தூர்த்தரசன், துப்பரசன். வேணாம், இதுல நீ 1.5 மணி நேரம் ஓடிடும். இப்படி 100 பேர் கௌரவர் இருக்கிறார்கள்.
நான் கேட்க போறது என்ன அப்படின்னா, இந்த துரியோதனன் இருக்காரே, துரியோதனன் யாருக்குமே பயப்பட மாட்டான், யாருக்குமே அச்சப்பட மாட்டான்.
என்ன கேட்க போற? ஆமா, துரியோதனன். ஆமா,
தர்மனை பார்த்தாலும் சரி, பீமனை பார்த்தாலும் சரி, பொதுவாக துரியோதனனாகப்பட்டவன் யாரை பார்த்தாலுமே பயப்பட மாட்டான், அச்சப்பட மாட்டான்.
அதே ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, நீ சொன்ன அந்த வார்த்தைக்காக சொல்றேன்.
சொல்லுங்க.
துரியோதனை வந்து கெட்டவனே, ஆனா திறமை இல்லாம ஒருத்தவனை சவடால் பண்ண முடியுமா? துரோணர்கிட்ட முறையா பாடம் எடுத்த துரியோதனே, அது மட்டும் இல்லாமல் கண்ணபரமாத்தோட அண்ணன் பலராமர் இருக்கார் இல்லையா, அந்த பலராமர் இடத்திலே வித்தை கற்றவன் துரியோதனே. பீமனுக்கு நிகரான ஒரு வீரன் யாருன்னா அவன் துரியோதனே. அவன் திறமை இருந்துச்சுனே, மாற்று கருத்து. அதனால யாருக்கு அவன் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்.
அதுல மாற்று கருத்து கிடையாது இல்லையா? ஆக யாருக்குமே அவன் பயப்படணும் அப்படின்ற அவசியமும் துரியோதனனுக்கு இருக்காது இல்லையா?
சொல்லு. இல்ல.
ஆனா துரியோதனன் ஒன்றை பார்த்த உடனே பயந்தான். அது எதை பார்த்து? பாம்பை பார்த்து பயந்தான்.
என்னம்மா சொல்ற?
யாருக்குமே பயப்பட மாட்டாங்க துரியோதனன். அப்படி யாருக்குமே அச்சப்படாத ஒருத்தன் அந்த துரியோதனனாகப்பட்டவன் பாம்புக்கு பயந்தான். அது எந்த இடத்துல அப்படின்றத நீங்க சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல வெறுமனே துரிய,
ஏன்னா நீங்க பாம்பை பத்தி கேட்டீங்க, நானும் பாம்பை பத்தி கேட்டிருக்கேன்.
சரி அது பிரச்சனை இல்ல. அவன் ஏதோ ஒரு பாம்பாக இருக்கக்கூடியவன் பயந்தானா பிரச்சனை இல்ல. எதுக்குமே பயப்படாதே, பாம்பை பார்த்து பயந்தானா நான் பயந்துட்டேன் உன் கேள்வியை பார்த்து. சரி பிரச்சனை இல்ல. பாம்பை பார்த்து துரியோதனன் பயப்படுறானா, பாம்பை கண்டால் படையே நடக்கும். இது பாம்பை பார்த்து பயப்படாத யார் இருக்காங்களா? ஒரு நல்ல பாம்பு இப்ப இந்த கூட்டத்துல பூந்துச்சுன்னா எல்லாரும் எவ்வளவு பெரிய வீரர் தான் அடுத்த தெறி விட்டு ஓடுது. இது இயற்கை. இதுக்கு துரியோதனை பயந்தானா பயந்துட்டு போறேன். இப்போ கேள்வி என்ன? இங்க வாமா, எனக்கு புரியல. இது ஒரு கேள்வியா? பாம்பை நல்லா பார்த்திருப்பேன், இல்ல அந்த தோட்டத்துக்கு போகும்போது ஒரு கண்ணாடி விரியம் ஒரு கட்டு விரியம் இதையும் கடந்திருக்கும், பார்த்து பயந்துருப்பேன். இது பஞ்சாயத்தா? வேற என்ன கேட்கிற?
அதையே திருப்பி நீங்க கேள்வி கேட்கும் பொழுது அவர் எதையோ பாடி எப்படியோ உயிர் பிழைக்க வச்சிருப்பாரு அப்படி நான் கேட்டிருந்தா நீங்க என்ன சொல்லிருப்பீங்க?
ஐயய்ய, இப்படிலாம் பேச்சுக்கு பேச்சு பேசுற நமக்கு பிடிக்காத வள்ளி நாயகம்.
அதே போல நீங்களும் ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
முன்னாடி எல்லாம் என்ன சொன்னாலும் மண்டை ஆட்டுவ, இப்ப எதை பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து திமிரா நீ பேசுற, சரியில்லையே.
அப்படியெல்லாம் நான் பேசுவேனா? நீங்க எனக்கு அப்ப மாதிரி, நான் உங்களுக்கு மக மாதிரி.
பேசணும்.
கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லுங்க சுவாமி.
சரி, ஒரு பாம்பினை பார்த்து பயந்தான் துரியோதனை. யாருக்கும் பயப்படல. கண்ண பரமாத்மாவுக்கு பயப்படல, வில்லாளி அர்ஜுனனுக்கு பயப்படல, மிகப்பெரிய வீரன் பீமனுக்கு பயப்படல. ஆனா சாதாரண பாம்பை பார்த்து பயந்தான் துரியோதனன். ஏத்துக்கூடிய விஷயம் தான். ஏன்னா பாண்டவர்கள் ஒரு அரண்மனை கட்டிட்டாங்க. இந்த அரண்மனையை பார்ப்பதற்காக துரியோதனை போறேன். போனா தண்ணி மாதிரியே தெரியுது, ஆனா அது பளிங்கு. பளிங்கு மாதிரியே தெரியுது, அது தண்ணி. இவன் என்ன பண்றான், தண்ணி நினைச்சு பளிங்குல மெதுவா கால் வைக்கிறான். பார்த்தா அது பளிங்கு. இன்னொரு பக்கம் போனா அது பளிங்கு நினைச்சு வேகமா கால் வச்சானா இல்லையா, தண்ணியில கால் வச்சு துப்புக்கடின்னு விழுந்துட்டான் துரியோதனன். இவன் விழுந்த நேரத்துல கெக்க கெக்க சத்தம், சிரிப்பு சத்தம் மாடத்துல.
இவன் அப்படி திரும்பி பார்த்தான் இல்லையா, அங்கே நின்று கொண்டிருந்தவள் பாஞ்சாலி. சிரிச்சது பாஞ்சாலி இல்ல, பணிப்பெண். அவ சிரிச்சு அங்கிட்டு போயிட்டா. ஆனா இவன் சரியா வர, இவன் பார்க்க பாஞ்சாலி நிக்க. இப்ப இவன் யாருன்னு நினைப்பான்? நம்மளை பார்த்து சிரிச்சது பாஞ்சாலி. நம்ம கீழே விழுந்து கிடக்கிறோம், ஒரு மச்சான்ற மரியாதை இல்லாம கெக்கா பக்கான்னு சிரிக்கிறான்னா இவளை சும்மா விடவே கூடாதுடா, இவனுக்கு சும்மாவே கெட்ட புத்தி. அப்ப அவன் சும்மா இருப்பானா? பந்தி பரிமாறுறதுக்கு பாஞ்சாலி வர்றா. குனிஞ்சு பரிமாறும் பொழுது எல்லாருக்குமே தெரியும், பாஞ்சாலிக்கு 5 கணவன், ஒரு ஆண்டுக்கு ஒரு குடும்பம் நடத்துவேன். இப்ப துரியோதனன் என்ன கேட்கிறேன், பரிமாற வந்த பாஞ்சாலியை பார்த்து, என்ன பாஞ்சாலி இன்னைக்கு ராத்திரி யாரு? ஒரு பெண்ணை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டா எந்த ஒரு பெண்ணு சும்மா இருப்பாளா? கோபம் கொண்டு வாள் இல்லையா? அப்ப இவளுக்கு மிகப்பெரிய மன வருத்தம், போய் அழுகுறா, என்ன செய்யறேன்னு தெரியல. அப்ப அந்த வழியா கண்ணமரம் வர்றார். ஏமா என்ன காரணம், ஏமா அழுகுற கேட்ட பொழுது அப்பதான் அவன் சொல்றாரு, பாஞ்சாலி சொல்றா, இது மாதிரி என்ன இந்த வார்த்தை கேட்டுவிட்டேன் அப்படின்னு. நீ ஒண்ணும் இல்ல, திரும்பி போ. திரும்பி பரிமாறும் பொழுது அந்த துரியோதனை பார்த்து, இன்னைக்கு ராத்திரி தச்சகனோட ராத்திரின்னு மட்டும் சொல்லு, அவன் நிலைமை என்ன மட்டும் பாருங்கன்னே. இவனை வர்றேன், இவளு வர்றா, திரும்ப கேட்கிறேன், என்ன பாஞ்சாலி கேட்டேன் என்ன பதில் சொல்லல, இன்னைக்கு ராத்திரி யாரு கேட்கிறேன். அப்ப பாஞ்சாலி சொல்றா, இன்று இரவு தச்சகன் இரவுன்றா. தச்சகன்ற பேரை கேட்டோனே கிடுகிடுன்னு வெள்ள வளர்த்து போய் அங்கிருந்து தெரிவிட்டு ஓடிட்டான் துரியோதனே. யாருக்குமே பயப்படாத துரியோதனே இந்த பேரை கேட்டு பயப்பட காரணம் என்ன? அதுதான் ஒரு விஷயம். ஏன்னா துரியோதனுடைய மனைவி பானுமதி தன் கணவனை வசியப்படுத்துவதற்காக ஒரு வசிய மருந்து வாங்கி அதை பால்ல கலந்து தன் கணவன் துரியோதனனுக்கு குடிக்கிறதுக்காக வச்சிருந்தா. துரியோதனை குடிக்க தவறுனதுனால அந்த வழியாக வந்த தச்சகன்ற பாம்பு அந்த பாலை குடிச்சிருச்சு, வசியமாயிருச்சு. இன்னைக்கு உன் மனைவியோடு நான் சேர்ந்தே ஆக வேண்டும். எந்த புருஷனாச்சும் ஒத்துக்குவானா தன் மனைவியை சேர விடுறதுக்கு? மறுக்கிறேன். இதுக்கு என்ன வழின்னு கேட்ட பொழுது அப்பதான் சொல்றேன், தினமும் இரவு என்னை வணங்கி ஒரு சொம்புல பாலை வச்சுட்டு என்னை வணங்கினாத்தேன் நான் வராம இருப்பேன் என்று சபதம் பட்டான் தச்சகன். அதனால தினமும் பானுமதி இருவருமே ஒரு சொம்பு பால்ல வச்சு தச்சகனை வணங்குவார்கள். இப்ப யாருக்குமே பயப்படாத துரியோதனே தச்சகன்ற பாம்புக்கு பயந்தான்னா அவள் தன்னை வசியம் செய்ய வைத்திருந்த பாலை தச்சகன் அருந்தினான் என்பதற்காக பயந்தானம்மா. அவன் பேரு தச்சகன்ற பாம்பு. போதுமா? ஏத்துக்கலாமா?
உண்மையிலேயே அருமையான ஒரு விளக்கம், அற்புதமான ஒரு விளக்கம்,
அப்பாடா, கல்லுக்குள்ளும் ஈரம். வசனத்தை கைதட்டுறேன்.
அறிவுக்கு வேலை கொடுக்கும் ஒரு பதில். நீங்க சொன்ன பதில நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன் சுவாமி.
சரி பரவாயில்ல. பார்த்த மாப்பிள்ள முருகன் கட்டிக்கிறியா?
முருகனா?
ஆமாமா.
முடியாது, முடியாது,
முடியாதா? முருகனுக்கு இல்லாத சிறப்பு இந்த உலகத்துல யாருக்காச்சும் இருக்கா?
கிடையாது.
ஒரு தமிழ் கடவுள், நீ ஒரு தமிழச்சி, தமிழ் கடவுள் கட்டிக்க
ஆமா, எதுக்கு நான் கட்டிக்கிறேனோ?
கட்ட முடியாதா?
தமிழ் கடவுள் தான், அழகுக்குனாலே பிறந்தவர் அப்படின்னு அவர் தான். அது நான் கட்டிக்கிற முடியுமா?
இவ்வளவு அழகா இருக்க, அழகென்ற சொல்லுக்கு முருகன் கட்டு.
ரெண்டாம் தடவை போக முடியாதுங்க.
இரண்டாம் தாரமாக இருந்தாலும் முதல் தரத்தை கொடுக்கிறேம்மா. அப்ப கட்ட மாட்டியா?
முடியாது,
அல்ல பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அள்ளும் பகலும் இந்த அவத்தையை நீ விடுத்து
அவனையோர் இரு பசவை மடுத்து சொல்லும் வார்த்தை கேளாமா?
கேட்க முடியாதுங்க. ஆகிய உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கலாம் அடியில் நினைக்கிறேன்.
என்ன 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 வட்டம்?
என்ன பட்டம் தெரியுமா?
பாட்டுக்கு நாரதன் பட்டமா இல்லை கலகப்பிரி என்ற பட்டமா?
ஆனா இவ்வளவு நடத்த பிறகு இந்த வாய் திமிரு போகவே இல்லை பாத்தீங்களா?
அது கூட உனக்கெல்லாம் இவ்வளவு வாய் துருக்கு இருக்கும் போது எனக்கு இருக்கிற என்ன இருக்கு?
உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்க போறேன், சிறப்பானது ஒரு பட்டம்.
என்ன
கூட்டி கொடுப்பது அந்த கோத்திரத்தின் முறையும்
கூட்டி கொடுப்பதந்த கோத்திரத்தில் முறையும்.
ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ கைவரிசை செல்லாது போ.
யார் என்ன கேக்குறியா?
ஆமா.
அன்பில்லா கண்பை கூட்டி, அறிவில்லார் கருவி கூட்டி, புத்தி இல்லாதவர்க்கு புத்தியை கூட்டி, இதைத்தான் கூட்டிக் கொடுக்கின்றேன். அறிவில்லா மட சிறுமியே, இன்று மாலை சூரியதோர் அஸ்தமனத்திற்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்து வைக்காவிட்டால் என் பையன் நாரதனும் அல்ல, இது பிரம்ம முடிச்சம் அல்ல, இது சத்தியம். வருகின்றேன்.